ஹலோ, வணக்கம். நம்ம வீட்டில் வந்து பாருங்கள், நம்ம செலவு செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு minimalism லிஸ்ட்டு ஒன்று போட்டுக்கணும். பெரும்பாலும் வீடு வந்து இப்போல்லாம் மேக்ஸிமலிசமாக தான் இருக்குது. நம்ம ஒரு பொருளை பார்க்குறோம், பார்க்கும்போது அது ரொம்ப அழகாக தெரியுது, வாங்கிடலாமா அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளே தோணுது. ஆனால் வாங்கிறதுக்கு முன்னாடி வந்து அந்த பொருள் நம்மளுக்கு வந்து அத்தியாவசியமானதா, அவசியமானதா, இல்லை அனாவசியமானதா அப்படின்றது மாதிரி நம்ம யோசிக்கணும். கொஞ்ச நேரம் ஆற போடலாம். கொஞ்ச நேரம் யோசித்து அந்த பொருள் நம்மளுக்கு வீட்டுக்கு எந்த அளவுக்கு உபயோகமானது அது போல் யோசிக்கலாம். இப்போ நம்ம அந்த காலத்திலலாம் வந்து நம்மளோட காலத்தில் அம்மா அப்பா இருப்பாங்க. அப்பா நம்ம வீட்டில் எப்படியும் 2 குழந்தைங்க 3 குழந்தைங்க அது போலன்னு இருப்பாங்க. அப்போது பெரிய குழந்தை யூஸ் பண்ணுற அந்த பாவாடை சட்டை என்ன, அந்த ஆம்பளை பசங்களை வந்து அவங்களுக்கு உண்டான ஷர்ட்டு அது போலன்றது வந்து அடுத்த குழந்தைங்க யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ வந்து துணிங்களே வந்து அந்த காலத்தில் கொஞ்சம் கம்மியாகவே தான் இருக்கும். வீட்டில் ஒரு செட்டு எடுத்துன்னு வருவாங்க, அதே போலவே இருக்கிற எல்லா குழந்தைக்கும் அதே மாடலே கொடுத்துருவாங்க. இப்போ இருக்க மாதிரி நம்மளுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் அது போலலாம் இல்லை. அப்படின்னும்போது நம்மளுக்கு அந்த துணியே வந்து தீபாவளி, பொங்கல், இல்லை கிறிஸ்மஸ், ரம்ஜான் அது போல் இருக்க டைம் அப்போ தான் நம்மளுக்கு எடுப்பாங்க. ஆன்லைன் பர்ச்சேஸே கிடையாது. வீட்டில் தேவையான துணி மட்டும்தான் இருக்கும். ஒரு மேக்ஸிமம் ஒரு 3 செட்டு இல்லை 5 செட்டு ட்ரெஸ் இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த ட்ரெஸ்ஸை நம்ம அதை துவைப்போம், துவைச்சி அதை அழகாக மடித்து வச்சுருவாங்க. அப்போல்லாம் அயன் பாக்ஸ் கூட நிறைய வீட்டுங்களில் கிடையாது. அழகாக மடித்து தலையணை பக்கம் கீழே வைப்பாங்க, இல்லைன்னா பெட்டியில் மடித்து மடித்து எல்லாத்தையும் எல்லா பொருளையும் ஒன்றா ஒன்றா வச்சுருவாங்க. ஸோ ட்ரெஸ்ஸே கம்மியாக இருக்கும். அதே போல் தான் மளிகை சாமான் லிஸ்ட்டு, சாமான் லிஸ்ட்டுங்க. நம்ம வீட்டில் இருக்க எல்லா பொருட்களுமே வந்து கம்மியாக தான் இருக்கும். ஒரு வீடு இன்னொரு இடத்துக்கு மாற்றுறாங்கன்னா ரொம்ப கம்மி, ரொம்ப குறைவான திங்ஸாக இருக்கும், ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆனால் இப்போ பாருங்கள், ஆசை அதிகமாக இருக்குது. இது தேவை, அது தேவை, இது பார்க்குற பொருளெல்லாம் அழகாக இருக்க மாதிரி தெரியுது. என்னென்னா கடையில் இருக்க வரைக்கும் தான் அது அழகான பொருள், அவசியமான பொருளாக தோணும். அது வீட்டுக்கு வந்தவுடனே அது அத்தியாவசியமா அப்படின்னு யோசிக்க தோணும். அப்போ அது அனாவசியமான பொருளாக கிடங்குக்கு போயிடும். கொஞ்ச நாள் வச்சு வைப்போம். அப்புறமா யாருக்கு எதனா கொடுக்கணும்னு தோணுதோ அதை கொடுப்போம். இல்லைன்னா எடுத்து மூட்டை கட்டி அடப்பாச்சாரத்தில் போட்டு வச்சுருவோம், இல்லை எடுத்து வெளியே போட்டுருவோம். அது போல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிடும். அப்போ வீட்டில் பாருங்கள், நிறைய திங்ஸ் சேர்ந்துருது. ஆனால் நம்ம வீட்டில் செலவு செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசித்து பார்க்கலாம், பிரிச்சிடணும். இது அத்தியாவசியமானதா, அவசியமானதா, இல்லை அனாவசியமானதா வீட்டுக்கு அப்படின்னு யோசித்து பார்த்துட்டு அந்த செலவு நம்ம வந்து மினிமலிசமாக லிஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு வீட்டில் மளிகை சாமான் வாங்குறதுக்கு முன்னாடி அம்மா அப்போல்லாம் நம்மளை என்ன செய்வாங்க, ஒரு அப்பா வீட்டுக்கு ஒரே சம்பளம் தான் இருக்கும். வீட்டில் அப்பா வந்து இவ்வளோ தான் சம்பளம் நம்மக்கிட்ட இருக்குது, இப்போ இதுக்குள்ளே நம்ம இந்த மந்த்துக்கு உண்டான லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணணுன்னு சொல்லுவார். அப்போது அம்மா என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு டப்பாவாக திறந்து பார்ப்பாங்க, எது தேவையாக இருக்குது. ஒரு 1/4 கிலோ 1/2 கிலோ அந்த கொட்டை வகைகள் எதனா இருக்குது வீட்டில், பருப்பு வகைகள் இருக்குதுன்னா சரி அதை அடுத்த மாதம் பார்த்துக்கலாம், இப்படியே நம்ம ஓரளவு நகர்த்த முடியும் இந்த மாதத்தை அப்படின்னு தேவையான பொருட்கள் மட்டும்தான் அந்த லிஸ்ட்டில் எழுதுவாங்க.
ரொம்ப ஒரு ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா அதுக்குள்ளே எப்போ வாங்கி வச்சுருப்போம், கொக்கோ பவுடர் அது இதுன்ட்டு நிறைய ஐட்டம்ஸ் இருக்கும். அது எக்ஸ்பிரி டேட்டே ஆகிட்ருக்கும், அடுத்து எடுத்து வெளியே போட்டுருவோம். மளிகை சாமான் அந்த பேண்ட்ரி, கிச்சன் பேண்ட்ரிக்குள்ளே அங்கே போய் பார்த்தோம்னா அங்கே நிறைய இருக்கும். அந்த எக்ஸ்பிரி டேட் ஆகிடும், ஆன்லைன் வாங்கி வச்சுருப்பாங்க. இந்த வீட்டில் என்ன பொருள் இருக்குன்னே தெரியாது. ஆனால் லிஸ்ட் எழுதும்போது மந்த்லி ஒன்ஸ் நம்ம லிஸ்ட் எழுதும்போது அதுவும் ஆட் ஆகிடும். அது இருக்கா, அது தேவையா நம்மளுக்கு இந்த மந்த்து, ஏன் நம்ம அது லாஸ்ட் மந்த்து நம்ம யூஸ் பண்ண முடியல, சரி இந்த மந்த்து நம்ம யூஸ் பண்ணிப்போம், அந்த லிஸ்ட்டை குறைச்சிப்போம். பார்க்குறதுக்கு டைம் இல்லை, பொறுமை இல்லை. ரெண்டாவது டப்பு டப்புன்னு அடுத்து வேலை ஆகணும், அடுத்த வேலை ஆகணுன்ட்டு நம்ம இப்போ இருக்கிற டெக்னாலஜிக்கு ஸ்பீடாக போயிடணுன்ற மாதிரி தோணுது. ஆனால் வந்து லிஸ்ட்டு கொஞ்சம் குறைச்சிக்கலாம். நம்ம வீட்டுக்கு ஒரு செலவுக்கு வெளியே வாங்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி பொருட்களும் மளிகை சாமானோ சாமான் என்ன வந்தாலும் இது வீட்டுக்கு நம்மளுக்கு தேவையா, ஒரு minimalism list போடலாம். நம்ம மேக்ஸிமலிசமாகவே நம்ம வீட்டில் நம்ம இது வேண்டாம், வீட்டில் பொருள் நிறைய சேர்ந்துடும். அப்போது அதை எடுத்து அந்த பெயிண்ட்டு ஒயிட் வாஷ்க்கு நம்ம பண்ணுறோம், இல்லை வீடு ஷிஃப்ட் பண்ணுறோம், ஏதோ அது போல் இருக்கும்போது எவ்வளோ பொருள் எடுத்து போட்டாலும் குறையாத மாதிரியே தெரியும். ஒரு பொருள் உள்ளே வரும்போது ரெண்டு பொருள் வெளியே போயிடணுன்ற மாதிரி மனசில் நம்ம தாட் வச்சுக்கின்னு நம்மளுக்கு தேவை இல்லையா எடுத்து மற்றவங்களுக்கு கொடுத்துடலாம். ஒரு பீரோவை திறந்து பாருங்கள், அந்த பீரோவுக்குள்ளே ஒரு பட்டு சாரி வாங்கி வச்சுருப்போம், 20,000 30,000 வாங்கி வச்சுருப்போம். ஆனால் அது வருஷத்துக்கு ஒரு முறை கட்டியிருப்போமான்னு தெரியாது. இருந்தாலும் மறுபடியும் ஒரு பட்டு சாரிகளை பார்க்கும்போது அப்படியே மனசு ஆசையாக இருக்கும். அதுவும் பெண்களுக்கு கொஞ்சம் ஆசை அதிகமாகவே இருக்குன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் நம்மளுடைய கடமை உணர்ச்சிகளை பார்த்தோம்னா நான் பட்டு சாரியே வாங்க மாட்டோம். ஐயோ அடுத்த குழந்தைக்கு ஃபீஸ் கட்டணும், நம்ம இந்த இஎம்ஐ பார்க்கணும், இதை செய்யணும், வண்டி லோன் வாங்கி வச்சுருப்பாங்க, வண்டி கட்டலாம், அப்போ நம்மளுக்கு அது வந்து தேவையா அப்படின்ற மாதிரி யோசித்து பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து அந்த லிஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் தெரியும். வீட்டில் சேவிங்ஸுன்றது ஒன்று இருக்கும். நம்ம சம்பாதிக்கிறத வந்து ஒரு மூணு பங்கை நம்ம ஓரளவு பிரித்து வச்சுக்கணும். ஒரு எமர்ஜென்சி ஃபண்டு, ஒரு வந்து எஜுகேஷனுக்கு, இஎம்ஐ, நம்ம வீடு நடத்துறதுக்கு அதுக்குன்ட்டு ஒன்று வச்சுக்கணும். அந்த சேவிங்ஸுன்றதும் ஒரு பங்கு வச்சுருந்தோம்னா தான் நமக்கு வந்து அடுத்து ஏதோ ஒரு கோவிட் போல் ஒரு திடீர்னு ஒன்று வருது, அப்போ சமாளிக்கிறதுக்கு நம்மளுக்கு கையில் ஒரு கேஷ் இருக்கும். இல்லை ஒரு கோல்டு ஐட்டம் போல் ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டு, இல்லை போஸ்டல்லு, அது போல் ஏதோ எவ்வளவோ இப்போ இருக்குது, நிறைய எஸ்ஐபி அது போல் வந்துட்டுருக்குது. அது போல் நம்ம எதனா போட்டு வச்சோம்னா அதுலேருந்து லோன் எடுத்துக்கலாம். நம்ம அந்த இக்கட்டான சூழ்நிலையை நம்மளுக்கு சமாளிக்கிறதுக்கு ஒரு கெப்பாசிட்டி வேணும். நம்ம மேக்ஸிமலிசமாக நம்ம வீட்டில் எல்லா செலவும் பண்ணிகிட்டே இருக்கோம்னு வச்சிங்களேன், அடுத்து நம்ம கடன் வாங்குறதுக்கு போயிடும். அப்போல்லாம் வந்து பாருங்கள், நம்ம அப்பா அம்மாலாம் இருக்கும்போது பக்கத்து வீட்டில் போய் மாமிக்கிட்ட சித்தப்பா பெரியப்பா கிட்ட கடன் வாங்கினா கொஞ்சம் அசிங்கமாக நினைப்பாங்க. ஒரு மாதிரி மனசளவில் என்ன நினைப்பாங்க நம்மளை பற்றி அப்படின்ற மாதிரி, ஐயோ கடன் வாங்கக்கூடாது. அப்போல்லாம் கடன் வாங்காமல் தான் நம்ம நிறைய பேர் வாழ்க்கையை ஓட்டி வந்திருக்கோம் நம்ம காலத்துலலாம். ஆனால் இப்போ பாருங்கள், சின்ன பசங்களே வந்து கடன் வாங்கிக்கலாமா, நம்ம போய் அத்தைக்கிட்ட வாங்கிட்டு வரலாம், ஆண்டிக்கிட்ட வாங்கிட்டு வந்துடலாம், இப்போ வாங்கி முடிச்சிடலாம், வீட்டுக்கு வந்த பிறகு நம்ம கொடுத்துடலாம். வேண்டாம், அந்த பொருளே வேண்டான்ட்டு நம்ம பேரண்ட்டுக்கு நாம் தான் சொல்லணும். வேண்டாம்ப்பா, நம்ம கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்காமல் தான் வாழறதுக்கு 99% நம்ம முயற்சி பண்ணலாம். முடியாத சூழ்நிலைக்கு எமர்ஜென்சி நம்ம வாங்கி ஆகணும், அது ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அதுக்கடுத்து பெரிய அகல கால் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த கடனை நம்ம எப்படி அடைப்போம், நம்மளுக்கு என்ன சோர்ஸ் இருக்குதுன்னு யோசித்து பார்க்கணும். ஒரு சிட்டு போட்டிருக்கோமா, இல்லை ஏதாச்சும் ஒரு இடத்துல சேவிங்ஸ் போட்டிருக்கோமா, அப்போ நம்ம அந்த கடனை அடைக்க முடியுமா அப்படின்றத நம்ம யோசித்து பார்த்துட்டு தான் அதுக்கடுத்து அவங்கக்கிட்ட கடனையே கேட்க போகணும். நம்ம கடன் வாங்கிறது அவங்க கொடுக்கறது ஈஸிங்க. நீங்கள் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறீங்களா, இல்லை சாதாரணமாக கடன் வாங்கிட்டு வரீங்களா, இல்லை சும்மா ஒரு ஃப்ரெண்ட்லியாக வாங்கிட்டு வரீங்களா, அது எல்லாமே ரெண்டாவது பட்சம். ஆனால் கடன் வாங்காமல் வாழ்க்கை நடத்துறதுக்கு முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணணும். அந்த ஆசைகளை கொஞ்சம் குறைச்சிட்டோம்னாவே, நம்ம தேவைகளை குறைச்சிட்டோம்னாவே நம்ம கடன் வாங்க தேவை இருக்காது. ரொம்ப எமர்ஜென்சிக்கு நம்ம அஃப்கோர்ஸ் ஒரு எமர்ஜென்சி, ஒரு மெடிக்கல், நம்ம வேறு ஒன்றும் இல்லை, ஒரு குழந்தைக்கு எஜுகேஷன் ஃபீஸ் கட்டணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும், சரிங்க நம்ம வாங்கிடலாம். அடுத்து ஒரு பிளான் பண்ணிக்கணும் மனசுலேயே, நம்ம என்ன எதை வச்சு நம்ம இந்த கடனை வாங்கலாம். ஒரு லேக்ஸுங்களை வாங்கும்போது யோசிக்கலாம், நம்ம சரி இந்த சிட்டு எடுத்து நம்ம இந்த லோன் அடைச்சிடணும், அவங்கக்கிட்ட கொடுத்துடணும். முடிஞ்ச அளவு கடன் இல்லாமல் வாழ்ந்தோம்னாவே நம்ம மனசு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்மளை பார்த்து நம்ம குழந்தைங்களும் ஐயோ கடன் வாங்கக்கூடாது அப்படின்னுவாங்க. இப்போ நம்ம அப்பா அம்மாலாம் இருக்கும்போது கடன் வாங்குனது மோஸ்ட்லி எந்த வீட்லையுமே நிறைய வீட்டுங்களை கடன் வாங்கவே மாட்டாங்க. அப்போல்லாம் அந்த காலத்தில் 50 ரூபா 100 ரூபான்றது ஒரு பெரிய மேட்ரு தான். ஆனால் அதை கடன் வாங்குறதுக்கே இவங்கெல்லாம் கொஞ்சம் கௌரவ குறைச்சலாக இருப்பாங்க. ஐயோ என்ன நினைப்பாங்க பெரியப்பா சித்தப்பா என்ன நினைப்பார் நம்ம கடன் கேட்டால் அப்படின்ற மாதிரி. ஸோ அதையே பார்த்து நாம் வாழ்ந்து வந்து நாம் ஓரளவு கடன் வாங்குறதில்லை. ஆனால் இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் வந்து அந்த கடன் வாங்குறதுன்றது வந்து இஎம்ஐன்றது வந்து ரொம்ப ஈஸியாகிடுச்சு. இஎம்ஐயில் வாங்கி அந்த திங்ஸ் எடுத்து வந்து வீட்டில் வச்சு அதில் நம்ம ஓட்டுறது வந்து அவ்வளோ சிறப்பானதாக சிறப்பானத்தானா அப்படின்ற மாதிரி நம்ம யோசித்து பார்க்கலாம். நம்ம இப்போ 5 லட்ச ரூபாய் இருக்குதுன்னா நம்ம 10 லட்ச ரூபாயில் வீடு கட்டுறதுக்கு நம்ம யோசிக்கிறோன்னா அப்போ கையில் வந்து 5 லட்ச ரூபாய் இருக்கணும். அப்படின்னா தான் அதுக்கடுத்து நீ 5 லட்சத்தை சமாளிக்க முடியும். ஆரம்பமே நம்ம இஎம்ஐயில் போட்டு எல்லாமே வாங்க போகிறோம்னா இஎம்ஐ கட்டி அந்த வட்டி கட்டியே நம்மளுக்கு வீட்டில் வேஸ்ட்டாக போயிடுங்க நம்மளோட உழைப்பெல்லாம். அதனால் நம்ம சேவிங்ஸுன்றது ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் ஒரு பெரிய செலவுக்கு நம்ம போகிறோம், கடன் வாங்குறோம்னா கொஞ்சம் யோசிச்சுட்டு அந்த கடனை நம்ம எப்படி சமாளிக்கலாம், இது ரொம்ப நம்மளுக்கு தேவையா அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கணும். அந்த பொருள் வாங்குறதுக்கு முன்னாடியும் வீட்டில் ஒரு துணிமணிங்க வாங்குகிறோம், இல்லை ஒரு மளிகை சாமான் வாங்குகிறோம், ரொம்ப அவசியமானது ஒரு கிளீனர் வாங்கணும்னு வச்சிங்களேன், ஒரு நம்ம வீடு க்ளீன் பண்ணுறதுக்கு ஒன்று வாங்கலாம் அப்படின்னா அது நம்மளுக்கு அதை வைக்கிறதுக்கு நம்ம ஒரு இடம் வேணும்.
அதுக்கு அப்புறமா அந்த அந்த இஎம்ஐ கட்டுறதுக்கு அதுக்கடுத்து ஒரு பிளான் பண்ணணும் இல்லைங்களா? நம்ம அதை விட சின்ன சின்னது சின்ன சின்ன வேலைகளை செஞ்சிங்கன்னா சின்ன சின்ன ஆசைகளை நம்ம வேண்டாம் அப்படின்ற மாதிரி இது அவசியமானதான்னு பிளான் பண்ணி பார்த்தோம்னா நம்மளுக்கு அது வந்து கொஞ்சம் அந்த minimalism லிஸ்ட்டில் வந்துடும். மேக்சிமலிசம் போகாமல் மினிமலிசத்தில் இருந்தால் நம்ம வீடு சிறப்பானதாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கலாம். நம்மளை பார்த்து நம்ம குழந்தைங்களும் இது போல் மினிமலிசமாக வாழணும் போல் இருக்குது வாழ்க்கையில். அப்போ தான் நம்மளுக்கும் நம்ம நம்ம குடும்பத்தை வந்து சிறப்பாக நம்ம எடுத்துன்னு போகலாம், டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம். நம்ம குழந்தைங்களும் நம்மளை பார்த்து வருவாங்க. மினிமலிசமாக இருந்தோம்னா தான் ரொம்ப நல்லதுங்க வாழ்க்கை.